நான் immanuel. இன்னைக்கு என்ன வீடியோ நம்ம பார்க்க போறோம்னா, Devakottai அப்படிங்கிற ஒரு ஊரோட பெயர் எப்படி உருவாச்சு அந்த வரலாறு பற்றி அந்த வீடியோல பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஓகே. sivagangai_மாவட்டம் Devakottai. இந்த ஒரு ஊர் வந்து பார்த்தீங்கன்னா செட்டிநாடு அப்படின்னு சொல்லப்படுற நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் வாழ்கிற ஊர்களில் இந்த ஊரும் ஒன்று. இந்த ஊருக்கு எப்படி Devakottai அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா, சோழ நாட்டில் இருக்கிற காவிரி பூம்பட்டினத்தில் நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் வாழ்கிற ஒரு ஊரோட பேர் வந்து Devakottai. அந்த ஊரோட நினைவாக வந்து பாண்டி நாட்டில் இருக்கிற இந்த ஒரு பகுதியில் இருக்கிற நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் வாழ்கிற இந்த ஒரு பகுதிக்கு வந்து Devakottai அப்படின்னு அவங்க பேர் வச்சாங்க. அந்த சோழ நாட்டில் இருக்கிற அந்த Devakottai நினைவா இந்த ஊருக்கு வந்து Devakottai அப்படின்னு பேர் வச்சாங்க. காலப்போக்கில் இந்த Devakottai அப்படிங்கிற அந்த பேர் தான் Devakottai அப்படின்னு மாற்றப்பட்டதாக சொல்லப்படுது. இதுக்கு பின்னாடி ஒரு இலக்கிய வரலாறு இருக்கு. என்னன்னா, இது வந்து காளையார்காேவில்புராணத்துல வந்து எழுதப்பட்டிருக்கு. சீர்மிகுந்த பாண்டி நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜோதிவனம் இருக்கு. இந்த ஜோதிவனத்துல வந்து சுயமலிங்கம் ஒன்று வந்து உருவாயிருக்கு. இது ஏன் உருவாயிருக்குன்னா, சிவனோட கோபத்துக்கு ஆளான சக்தி தேவி வந்து பத்திரகாளியா அந்த வனத்துல வந்து தவம் புரியா அப்படின்னு தேவர்களை தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல வந்து கொற்றவை இருக்கக்கூடிய அந்த சக்தி தேவியை வந்து தேடி வர்றாங்க. அப்ப ஜோதி வனத்துல பல இடங்களை தேடியும் கிடைக்காம ஒரு மகிதம நிழல்ல வந்து விமலையா வந்து சக்தி தேவி இருக்கிறத கண்டு தேவர்கள் எல்லாரும் அங்க கூடி சக்தி தேவியை வந்து கரங்கூப்பி வழிபடுறாங்க. வழிபடும் போது என்ன சொல்றாங்கன்னா, கேடகம் தண்டம் சூழ் அங்கலீர் வடிக்கெழு நாராசன் வாடயம் குறுமலர்கை வாய்ந்து முன்மகிடன் கொன்றாய் தேடினின் சரணம் பூக்க சிறியோம் கடமையும் காக்க நாடி இங்கு உறையும் அன்னாய் நன்கு அருள் என்ன போற்றி அப்படின்னு வந்து தேவர்கள் வந்து சக்தி தேவியை வந்து மனமுருகி வேண்டியிருக்காங்க. அப்ப சக்தி தேவி என்ன சொல்றாங்கன்னா, யாரால் உங்களுக்கு குறை நேர்ந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு தேவர்களை வந்து சண்டாசுரன் வந்து தங்கள் செஞ்ச கொடுமையையும் அதனால தங்களுக்கு ஏற்பட்ட துயரத்தையும் அதனால தங்கள் தங்கள் உலகுக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய ஆபத்தையும் வந்து சக்தி தேவிட்ட வந்து சொல்றாங்க. சக்தி தேவி என்ன சொல்றாங்கன்னா, சொல்லும் போது நீ எல்லாம் கதி வேறு இல்லை, சண்டனை அடக்கி கொன்று நாங்கள் எங்களை உலக ஆளும்படி அருள் புரிய வேண்டும் அப்படின்னு வந்து மனமுறியந்து வேண்டியிருக்காங்க. தாங்கிட்ட தஞ்சம் புகுந்த அந்த தேவர்கள் கிட்ட வந்து நீங்கள் அஞ்ச வேண்டாம் அப்படின்னு சக்தி தேவி வந்து சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கு அப்புறம் சஞ்சம்புரி சண்டனை கொன்று உங்கள் உலகை உங்களுக்கு மீட்டு தரேன் அப்படின்னு சக்தி தேவி சொல்லிடுறாங்க. அப்புறம் வந்து அச்சுடன் போர் செய்த வேண்டி நீங்களும் என்னுடன் சேனையாகி சேர்ந்திடுங்கள் அப்படின்னு காளிகை வந்து சொல்ல சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கு அப்புறம் தேவர்கள் நன்று அப்படின்னு சொல்லி வாழ்த்துறாங்க. வாழ்த்து மிகப்பெரிய ஒரு சேனை உருவாகுது. அந்த ஒரு சேனையில வந்து பாத்தீங்கன்னா சாமுண்டி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, ஸ்ரீ ம மகேந்திரி, பிராமி, கௌமாரி, வாராகி அப்படின்னு ஏழு பே பெருந்தேவியர்களும் அந்த சே- சேனையில வந்து வர்றாங்க. அதுக்கப்புறம் பெரும்பூதமும் இடாகி சாகினி அப்படிங்கிற ஒரு பூதமும் அந்த ஒரு படையில வந்து சேர்ந்துருது. சேர்ந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த போருக்கு காளிதேவி தயாராகிறாங்க. தேவர்கள் வந்து காளிதேவியை பார்த்த இடம் தான் கண்டதேவினும், தேவர் படைக்கு வந்து காளிதேவி தலைமை வீட்டு இருந்த அந்த ஒரு இடத்துல வந்து தேவர்கள் வந்து அஹ், கட்டுற கோட்டை தான் தேவக்கோட்டைனும், தேவிக்கு கட்டிய கோட்டைங்கிறதுனால தேவக்கோட்டை அப்படின்னு பேர் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தேவர்கள் கட்டின கோட்டைங்கிறதுனால தேவக்கோட்டை அப்படின்னு மாற்றப்பட்டுச்சுன்னு காளையார்கோவில் புராணத்தை வந்து சொல்லப்படுது. இதான் வந்து தேவக்கோட்டை அப்படிங்கிற ஊரோட பெயர் உருவான வரலாறு. ஸோ thank you. வேற ஏதாவது வரலாறு பத்தின வீடியோ பேசினா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.